நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ராமலிங்க அடிகள் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து கடலூர் அப்படின்ற அழைக்கக்கூடிய, அது முன்னால் வந்து தென்னார்காடு அப்படின்னு அழைக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு அருகே உள்ள மருதூரில் ராமலிங்க அடிகளார் வந்து அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு அன்று பிறக்கிறார். இவருடைய தந்தையின் பெயர் என்ன அப்படின்னா ராமைய பிள்ளை. தாயார் பெயர் வந்து சின்னம்மையார். இவருக்கு வந்து மனை மனைவி இருக்காங்க. மனைவியோட பெயர் வந்து தனர்கொடி. இவர் வந்து முருகப்பெருமான் வழிபாடு கடவுளாக கொண்டார். எதனால் அப்படின்னா இவர் வந்து அப்படின்னா முருகன் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டதால் முருகன் முருகனை வழிபடு தெய்வமாக கொண்டார். திருஞான சம்பந்தரை வழிபடு குருவாகவும் திருவாசகத்தை வழிபடும் நூலாகவும் இவர் வந்து ஏற்றுக்கொண்டார். மேலும் இவர் பாடிய மொத்த பாடல்களை திருவருட்பா அப்படின்ற தொகுப்பில் அமைத்திருக்கிறாங்க. அந்த திருவருட்பா தொகுப்பு வந்து ஆறு திருமுறைகளையும் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பதிகங்களையும் கொண்டது. இவர் ஏற்றி இயற்றிய நூலாக திருவருட்பா, மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ற நூட்களை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. மேலும் இவர் பதிப்பித்த நூலாக ஒழிவில் ஒழுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்னம்மைய தீபிகை அப்படின்னு சொல்லி மூணு நூலை வந்து பதிப்பித்திருக்கிறார். இவர் நிறுவிய சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை, சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லி சங்கங்களை வந்து இவர் வந்து வகுத்திருக்கிறார்.